ஊக்கமூட்டும் வாழ்வியல் நெறி எண் இருபத்தி ஒன்று. வாழ்க்கையோடு வாழுங்கள். வாழ்க்கையோடு வாழுங்கள். அன்பார்ந்த இளைஞர்களை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் வாழ்க்கை மிக வேகமாக விரைவாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதன் வேகம் மேன்மேலும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஒரு முறை எண்பத்தி நான்கு வயது முதியவரிடம், உங்களுக்கு முதுமை ஏற்பட்ட போது வாழ்க்கை மெதுவாகிவிட்டதா என்று கேட்டேன். அப்படியாகவில்லை என அவர் விளக்கினார். மேலும் அதிகரித்து கொண்டே தான் இருந்தது. நான் சூழலுக்கு ஏற்ப வேகம் கொள்ள தவறி விடுகிறோமா என்று நான் அவ்வப்போது நினைப்பேன். ஆனால் விதி என்னவெனில், வாழ்க்கை வெற்றிகரமாக, மகிழ்ச்சியாக, நிறைவாக, அர்த்தமுள்ளதாக, துணிச்சலாக, மதிப்புள்ளதாக இருக்க வேண்டும் என விரும்பினால் வாழ்க்கையோடு இணைந்து இருங்கள் என்பதை. நாம் எப்படி அதனோடு இணைந்திருப்பது? மிக சுலபம். நாம் இணைந்து இருக்க வேண்டிய இடங்களிலெல்லாம் எப்படி இணைந்திருக்கின்றோமோ அதே போல் இங்கேயும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். அதற்கு முதலில் நாம் ஒரு குறிக்கோளை நிர்ணயித்து கொண்டு திட்டம் வகுத்து செயல்பட வேண்டும். அதன் பிறகு அதனோடு இணைந்திருக்க வேண்டியது தான். உதாரணமாக, நீங்கள் ஒரு முக்கிய நிறுவனத்தில் திட்ட மேலாளர். அவர்கள் ஒரு கண்காட்சி நடத்த விரும்புகிறார்கள். அந்த கண்காட்சியினால் பெறப்போவது என்ன, அடைய போகும் இலக்கு என்ன என்று தெளிவுபடுத்திக் கொள்வீர்கள்.
பரிசு பொருட்களை கொடுக்க வேண்டுமா? அல்லது இருபது புதிய வாடிக்கையாளர்களை சேர்க்க வேண்டுமா? இதன் மூலம் உங்கள் இலக்கு தெளிவாகிவிடும். அதன் பின் அலமாரியை புக் செய்வது, ஊழியர்களை நிர்ணயிப்பது, துண்டு பிரசாரங்களை அச்சடிப்பது போன்ற வேலைகளை செய்ய திட்டமிடுங்கள். திட்டம் இறுதியானதுடன் அதனை செயல்படுத்தி பின்னர் அதனுடன் இணைந்து விடுங்கள். வாழ்க்கையும் இதே போன்றது தான். அதுவும் ஒரு திட்டம்தான். என்ன ஒன்று, அது மிக பெரிய அளவில் செய்ய வேண்டியது கண்காட்சி அலமாரியை திட்டமிடுவதை விட முக்கியமானது. இப்போது உங்களுக்கு புரியும், வாழ்க்கையோடு இணைந்து போய்த்தான் ஆக வேண்டும். குறிக்கோள் மற்றும் திட்டம் இல்லை எனில் இதிலிருந்து நழுவி செல்ல நிறைய வாய்ப்புகள் உள்ளன. எங்கு செல்கிறீர்கள், அதை எப்படி அடைய போகிறீர்கள் என்ற எண்ணம் இல்லாமல் இருந்தால் நாட்கள் நகர்ந்து கொண்டே இருக்கும். இதனால் உங்களது இயல்பு தன்மை போய்விடுமோ என்று நினைக்க வேண்டாம். வாழ்க்கை ஒரு வேலை திட்டம் அல்ல. அதை ஒரு சவாலாக, பரிசாக, மகிழ்ச்சியாக, செழுமையானதாக, எதிர்பாராததாக, அபூர்வ அனுபவமாகவே கருதுகிறேன். ஆனால் அதிலிருந்து நீங்கள் சிறப்பானவற்றை பெற வேண்டுமென்றால் நீங்களும் கொஞ்சம் சிந்தித்தாக வேண்டும், சிந்திக்க வேண்டும். அந்த சிந்தனை இல்லை எனில் நாட்கள் வீணாகிவிடும், நீங்களும் வீணாகி விடுவீர்கள். எது நடந்ததோ அது நல்லவையாகவே நடந்தது என்ற நான் நினைப்பேன். எது நடந்ததோ அது நல்லவையாகவே நடந்தது என்றே நான் நினைப்பேன். நான் துணிகரமான செயல்களில் நம்பிக்கை வைப்பவன். என் வழியில் எந்த தடைக்கற்கள் வந்தாலும் அதை ஆயத்தமாக நிற்பவன்.
ஆனால் குறிக்கோள் இல்லாமல் பயணிப்பதை விட குறிக்கோள் ஒன்றை வைத்து கொண்டு பயணிப்பது மேலானது என்பதை நான் கண்டுணர்ந்துள்ளேன். அது நல்ல செயல்களை நடைபெற மிகவும் துணை செய்கிறது. Promise yourself to be so strong that nothing can disturb your peace of mind. Promise yourself to be so strong that nothing can disturb your peace of mind.